தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிறைந்த இந்த 2026 தை அமாவாசை எப்போது, இந்த அமாவாசையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், மேலுமே இந்த அமாவாசையில் இதை செய்ய மறந்தீங்க அப்படின்னா தீராத கஷ்டம் வரும், அது என்ன அப்படிங்கிறதையும், மேலுமே இந்த அமாவாசை திதி எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும், எந்த டைம் வந்து திதி தர்ப்பணம் சிதார்த்தம் இதெல்லாம் கொடுக்க உகந்த நேரம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வருடத்தில் வரக்கூடிய ரொம்ப முக்கியமான அமாவாசைகளில் இந்த தை அமாவாசையும் ஒன்றுங்க. தை அமாவாசை 2026ஆம் ஆண்டில் எப்போது வருது, இந்த நாளோட சிறப்பு, மேலுமே இந்த நாளில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்ன செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களோட முழு அருளும் ஆசையும் நமக்கு கிடைக்கும், என்ன செஞ்சோம் அப்படின்னா பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கான ஒரு அற்புதமான நாள். மேலுமே சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை அப்படிங்கிற சொல்ல அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றாலே வசித்தல், வருகை தருதல் என்று பொருள். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பாங்க. தங்களோட பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களோட சன்னதிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் தங்களோட குடும்பத்தினர் அளிக்கக்கூடிய தர்ப்பணம், தானம் இது எல்லாத்தையுமே ஏற்று தங்களோட பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வாங்களாம். இதனால் அமைதி அடையும் முன்னோர்களோட ஆத்மாக்கள் தங்களோட சந்ததிகளை மனதார வாழ்த்தும் எனவும் இருக்குங்க. இதனால தான் அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களை வழிபட்டு பித்ரு கடன் நிறைவேற்ற வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் சரி சாஸ்திரங்களுமே சொல்லப்படுது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு காரியங்கள் செய்யாதவங்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபமானது ஏற்படுமாங்க. இதனால தான் இந்த மற்ற அமாவாசை நாட்களில் நீங்கள் செய்யலனாலும் பரவாயில்லைங்க, இந்த 18/1/2026 அன்று வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசை நாளில் இதில் நீங்கள் மறக்காமல் எல்லா விஷயங்களையும் தவறாமல் செஞ்சுருங்க. இவற்றில் இருந்து விடுபடுவதற்கு ஒரு ஏற்ற நாளாக சில குறிப்பிட்ட அமாவாசைகள் சொல்லப்படுது. அப்படி ரொம்பவும் முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தான் இந்த அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால தை அமாவாசையானது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
மேலுமே மற்ற அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு வழிபட தவறினவங்க கூட இந்த தை அமாவாசையில் பித்ரு கடன் நிறைவேற்றினீங்க அப்படின்னா அவங்களோட பித்ரு தோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட முடியுங்க. அதே போல தான் உடல் உறுப்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே தீரும். ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி இது எல்லாமே நிறைந்த வாழ்க்கையானது நமக்கு அமையும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இந்த ஆண்டு தை அமாவாசையானது ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருதுங்க. அன்றைய தினம் அதிகாலை 1:20 மணிக்கு துவங்கி ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2:31 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது இருக்குங்க. இது சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமாகவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கக்கூடிய இந்த தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்குது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களோட ஆத்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யறதுக்கு தர்ப்பணம், திலஹோமம், பிண்டதானம் இது எல்லாமே தவறாமல் செய்ய வேணும். இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த போது செய்யப்படும் சிதார்த்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் இது எல்லாத்துலேயுமே செய்வதற்கு இணையான பலன்களை நமக்கு இந்த டைமில் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும் கிடைக்கும். பல பேருமே இந்த தை அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணமானது கொடுப்பாங்க. அப்படி கொடுப்பது ரொம்ப நல்லது. அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ அல்லது நீர்நிலைகளுக்கு சென்றோ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் அங்கெல்லாம் போய் சென்று கொடுக்க முடியாதவங்க கூட வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களை அன்னைக்கு நினைத்து எள்ளும் தண்ணீருமாவது நீங்கள் எரிக்க வேணுங்க. இதனால் முன்னோர்களோட ஆசையை நிச்சயமாக பெற முடியும். இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இந்துக்களுக்கும் சரிங்க மிகவும் புனிதமான ஒரு நாளாக இருக்குது. இது முன்னோர்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன் அப்படின்னா இந்த நாளில் செய்யப்படக்கூடிய பித்ரு பூஜை, முன்னோர் வழிபாடு, காகத்திற்கு உணவு வைக்கிறது, நீர்நிலைகளில் நீராடுதல், தான தர்மங்கள் இது எல்லாமே செய்வது போன்ற இவை எல்லாமே செய்யும்போது 7 தலைமுறை பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடுங்க. ஆன்மீக பலத்தையும் செல்வ வளத்தையுமே அதிகரிக்கும். மேலுமே இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே பல்வேறான மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றத்தையுமே கொடுக்கும் ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. தை அமாவாசை அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு ஒரு உரிய அற்புதமான அமாவாசை. அதே மாதிரி இந்த தை அமாவாசை இந்த நாளில் நீங்கள் நம்மளோட முன்னோர்களை நினைத்து நினைத்து அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்குறது ரொம்ப நல்லது.
ஆடி அமாவாசை அன்னைக்கு மூதாதையர்கள் வரவேற்கும் நாம தை அமாவாசை அன்னைக்கு விடை கொடுத்து அனுப்புகிறோம். இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவங்களோட தாகத்தை தீர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி செஞ்சோம் அப்படின்னா அவங்க செஞ்ச பாவங்கள் நீங்கி நாம் செஞ்ச பாவங்களுமே நீங்கி அவங்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும். நம்மளோட முன்னோர்கள் காகத்தின் வடிவில் தான் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால் அன்றைய நாளில் நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே காகத்திற்கு உணவு அளிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வருடத்தில் 3 முக்கிய அமாவாசைகள் இருக்குது. அதில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த 3 அமாவாசை தினங்களில் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. இதில் 3 அமாவாசையில் செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக இந்த தை அமாவாசையிலையாவது கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிதார்த்தம் இதெல்லாம் செய்வது ரொம்ப நல்லது. தை அமாவாசை அப்படிங்கிறது சூரியனோட முக்கியமான நாள். சூரியன் தை மாதத்தில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது சனியின் வீடான மகரத்தில் அவரோட தந்தையான சூரியன் பிரவேசிக்கிறாருங்க. இதனால சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை மதுர்காரகன் அப்படின்னும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால தை அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இதனை புண்ணிய காலம் அப்படின்னு கூட அழைக்கப்படுறோம். அதே மாதிரி அன்றைய நாளில் நம்ம இந்த அமாவாசை நாளில் நம்ம முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது செய்ய வேண்டியது. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேணும். அடுத்ததாக பார்த்தோமா, தர்ப்பணம் செஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த நம்மளோட முன்னோர்களோட படத்தை சுத்தம் செஞ்சு வடக்கு கிழக்கு திசையில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்துறது ரொம்ப நல்லது. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் வைத்து குத்து விளக்கு ஏற்றணுங்க. அடுத்ததாக முன்னோர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பல வகைகள் அவங்களுக்கு என்னென்ன உணவுகள்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே கூட நீங்கள் படைச்சி வைக்கலாம். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாமே முன்தினமே நீங்கள் ஊற வைத்து பசுவிற்கு தானமாக கொடுப்பதும் ரொம்ப நல்லது. முன்னோர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா அவங்க மன திருப்தி அடைந்து நல்லாசி நமக்கு கொடுப்பாங்க. தெய்வத்திடம் பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை விட நம்மளோட முன்னோர்கள் காலங்காலமாக வாழ்ந்த நம்மளோட முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசையை வாங்குவது தான் நம்மளோட குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும். வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிக்கும் வரைக்குமே ஒத்தி வைப்பது ரொம்ப நல்லது. தர்ப்பணம் செஞ்சு முடிந்ததுக்கப்புறம் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். மேலுமே அன்றைய தினத்தில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. அமாவாசை தினத்தில் முக்கியமாக மாமிசம் சாப்பிடவே கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவங்ககிட்ட இருந்து கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி நீரிலிருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல தான் கரையிலிருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் நீங்கள் கொடுக்க வேணும். வீட்டு வாசலில் கோலமிடுதல் அன்றைய அமாவாசை நாட்களில் முக்கியமாக கோலம் போடக்கூடாதுங்க. மேலுமே இந்த தை அமாவாசையில் நம்ம வழிபாடு செய்கிறது அப்படின்னா திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் கோவிலில் ஆண்டுதோறுமே தை அமாவாசை தினத்தில் லட்ச தீபமானது ஏற்றப்படுவாங்க. இன்றைய தினத்தில் ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதியம்மன் ஆலயமே பிரகாச ஜோதியாக காணப்படுங்க.
பல்லாயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடி மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் கோவிலோட பிரகாரங்கள் உள்ளிட்ட பகுதியில் தீபங்களை ஏற்றி அழகாக வழிபடுவாங்க. மேலுமே ராமேஸ்வரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமநாத சுவாமி அம்பாளுடன் தை அமாவாசை தினத்தன்னைக்கு அக்னி தீர்த்தத்துக்கு திருவீதி உலா வருவாருங்க. புனித நீராடல் நடைபெறும். கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுங்க. தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடுவாங்க. ராமேஸ்வரம் கடற்கரையில் தங்களோட மூதாதையருக்கு தர்ப்பணம் செய்வதை பெரும் பாக்கியமாக நினைத்து பக்தர்கள் பார்த்திங்களா வழிபடுவாங்க. இதே போல தான் நெல்லை மாவட்டம் குற்றாலம், பாபநாசம் உள்ளிட்ட அருவிகளில் புனித நீராடி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஜென்ம கர்மாவினிலிருந்து பாதிக்கப்படுறவங்க இந்த நாளில் ராமேஸ்வரம் கடல் தீர்த்தத்தினோ அல்லது முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தீர்த்தத்திலோ நீங்கள் நீராடினீங்க அப்படின்னா நம்ம பாவங்கள் அனைத்துமே தீரும், சுபிட்சம் பெறுவர். மேலுமே இதனால தான் கன்னியாகுமரி கடற்கரையிலையும் தை அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணமானது நிறைய பேர் செய்வாங்க. அமாவாசை என்றாலே சிவன் கோவில்கள் உள்ளிட்ட அனைத்து கோவில்கள்லையுமே சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம்தான். தை அமாவாசை நாளில் முருகப்பெருமான் உறையும் தலங்களில் சிறப்பு வழிபாடுகளுமே நடத்தப்படுவாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம இந்த தை அமாவாசையோட சிறப்புகள், மேலுமே நம்ம இந்த தை அமாவாசையில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடிய விஷயங்களையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் தை அமாவாசை நாளில் என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்வீங்க அப்படிங்கிறதையுமே எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.